Nuvali Viziyaadi நேயர்களுக்கு சாய் சுதாவின் அன்பு வணக்கங்கள். இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது துப்பறிவாளன் திரைப்படத்தில் நான் ரசித்த காட்சிகளை பற்றி தான். அப்படி மிக நேர்த்தியாக செதுக்கப்பட்டது. அனாவசியமான பாடல்கள் கிடையாது. ஒரே ஒரு பாடல், இவன் துப்பறிவாளன் பெயர் கணியன் பூங்குன்றன் அப்படின்னு நாலு நாள் வரி அங்கங்க வரும், முழுசா கூட வராது. அந்த கணியன் பூங்குன்றன், ஒரு துப்பறிவாளனுக்கு கணியன் பூங்குன்றன் பெயரை வைத்து மிஸ்கின் தன்னுடைய தமிழ் ஆர்வத்தை அங்க காட்டுறாரு இல்லைங்களா? அங்கங்க அப்படியே டச்சிங் எப்படி இருக்குது பாருங்க. அந்த சின்ன பையன் ஒரு காசு அப்படியே சேர்த்து வச்ச காசு, உண்டியல் காசை கொண்டு வந்து ஒரு கர்ச்சீப்ல முடிச்சுட்டு வந்து கொடுத்து, இதுதான் என்னால முடிஞ்சிட்டு இந்த ஃபீஸை வாங்கிட்டு செய்வீங்களா? அந்த கேஸை ஒத்துக்கிறாரு. அதுக்கு அதுக்கு முன்னாடி பிளாங்க் செக் கொடுத்து ஒக்க மாட் ஒத்துக்க மாட்டேங்கிறாரு கணியன் பூங்குன்றன். அவருடைய கேரக்டரை அங்க காட்டுறாங்க. எப்படி ஒரு புக் ஷெல்ஃபு புக்கை எடுத்து தலைமையில கமுத்திக்கிறது, பார்த்தா பைத்தியக்காரன் நினைக்கிறது மத்தவங்க. ஆனா அப்படியே சின்ன ஷார்ப் அந்த சவுண்ட்னஸ கூட அந்த வச்சு அவர் எப்படி கண்டுபிடிக்கிறாரு, ஒருத்தொருத்தவங்க வந்து நிக்கிறத பேசுறத வச்சு அவங்களுடைய ட்ரெஸ்ஸிங்கை வச்சு எப்படி அவங்க வீட்டுல நடந்ததையெல்லாம் கண்டுபிடிக்கிறாரு அப்படிங்கறது அவருடைய துப்பறியும் அறிவை வந்து காட்டுறாங்க. ரொம்ப அருமையா இருக்குதுல்ல. என்ன வேணா சொல்லலாம், இங்கிலீஷ் படத்துல இருந்துச்சு, அந்த கதையை காப்பிடிச்சாங்க இந்த கதையை காப்பிடிச்சாங்கன்னு. அந்த படத்தை எல்லாரும் தான் பார்த்திருப்பாங்க. காப்பி அடிக்கிறதுக்கு ஒரு திறமை வேணும்ல. எவ்வளவு அருமையா இருக்கு பாருங்க, மிக நேர்த்தியாக இருக்குது. என்ன பாருங்க, அந்த படம் சொல்லும் நீதி என்ன பாருங்க. எவ்வளோ பிரெயினா அறிவுன்னு சொல்லிக்கிட்டு அவங்க பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, இன்னும் சயின்ஸ் எல்லாம் இருக்கிற சயின்ஸை பூரா கரைச்சி குடிச்சு இயற்கையான மரணத்தை போல காட்டினா கூட அது எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிடுறாங்கிறது ஒரு பக்கம். ஆனா செஞ்சவங்க பூரா செத்துட்டாங்கிறது ஒரு பக்கம். அது கத்தி எடுத்தவங்க கத்தியாலதான் சாவறாங்க மாதிரி ஒரு நீதி அதுல வருது பாத்தீங்களா? அதுல ஒரு டச், அந்த பிக் பாக்கெட் அடிச்ச பொண்ணுக்கு ஒரு மறுவாழ்க்கை தர்ற மாதிரி, அந்த தந்தாலும் அதுல இருந்து அது வந்து நல்ல வாழ்க்கை வாழாம அந்த பொண்ணு சாகிற மாதிரி, செத்தாலும் தன்னை தனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை தந்தவனுக்கு ஒரு நன்றி கடனா அந்த பிக் பாக்கெட் செஞ்சுட்டு அந்த செஞ்சு அந்த ஒரு சாட்சியை யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு வா பிக் பாக்கெட் அடிச்சு அந்த மொபைல் போனை கொடுக்குற சீன் எல்லாம் அப்படியே ஹார்ட் டச்சிங் சீனா இல்ல, அதோட ஹார்ட் பிரேக்கிங் சீன் சொல்லலாம். அந்த சீன்ஸ் எல்லாம் ஆஹ் ரொம்ப அருமையா இருக்குது. இது வரைக்கும் யாராவது அந்த படத்தை பார்க்கலன்னா போய் பாருங்க. விஷாலுக்கும் இது ஒரு மைல்கல்னு சொல்லலாம், மிஸ்கின்க்கும் ஒரு மைல்கல்னு சொல்லலாம். அதில் நடித்த நடிகர்கள் எல்லாருமே நடிகர்களாக இல்ல, அப்படியே ஒரு போலீஸா, ஒரு திருடனா, ஒரு போட்டியாளரா நல்லா வந்திருக்கிறாங்க. ஆஹ் பிரசன்னா கூட ஒரு வித்தியாசமான நடிப்பு, வித்தியாசமான கேரக்டரு, மிக அருமையான திரைப்படம். ஆஹ் கண்டிப்பா போய் பாருங்க, உடனே பாருங்க. இவன் துப்பறிவாளன் பெயர் கணியன் பூங்குன்றன். நன்றி, வணக்கம்.